Words from Lord Krishna. He will be happy and they will be happy. God. A transient exodus should always try to concentrate his mind on the supreme self. He should live alone in a secluded place and should always carefully control his mind. He should be free from desires and possessiveness. This is the beginning of transcendental life. Uh, this, this, in this chapter, uh, Lord Krishna will try to teach the principles of yoga system. So here he begins that a transcendentalist should always try to concentrate his mind on the supreme self. Supreme self means Krishna Lord. He is the Supreme Self, as I just explained. Nitya Nityanam Chaitanya Chaitanamam. He is the Supreme Eternal. He is the Supreme Living Entity. So, the whole yoga system is to concentrate mind on the Supreme Self. How uh, we are not Supreme Self, that you can understand. Uh, Supreme Self is God. Uh, this is Dvetava, duality. Duality means God is different from me. He is supreme. I am subordinate. He is great. I am small. He is infinite. I am infinite Simmer. This is the relationship. So, because we are infinite seaman, we should concentrate our mind to the infinite, supreme self. Then, he should leave alone. Alone. This is मोस्ट इम्पॉर्टेंट थिंग एलोन मीन्स नॉट टू लीव विथ पर्सन्स हु आर नॉट कृष्ण कॉन्सल्स और गॉड कॉन्सल्स देर इज एलोन ही शुड लीव एलोन इन ए सिक्लूडेड प्लेस सिक्लूडेड प्लेस देर आर इन दंगल इन द फॉरेस्ट इट इज वेरी सिक्लूडेड प्लेस बैट Uh, in these age it is very difficult to go to the jungle and find out a secluded place the secluded place is that where simply uh, god consciousness is taught uh, that is secluded place oh. that is secluded place then and should always carefully control his mind uh, how to control the mind just fix up your mind to the Supreme self or krishna not anything else. Then your, the other day, as I explained, if you keep your mind always seated by Krishna, Krishna is just like light, sun. So, there is no question of darkness occupying the mind. There is no possibility. Just like in the sunlight, there is no ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம் ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி பக்தர்கள் எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே பேச வேண்டும் கிருஷ்ணனுடைய கதைகளை கேட்க வேண்டும் என்ன சொன்னார் யாரே தேகோ தரே கேகோ கிருஷ்ண உபதேசா யாரை பார்த்தாலும் நீங்கள் கிருஷ்ணரை பற்றி பேசுங்க கிருஷ்ணனுடைய உபதேசங்களை கேளுங்கள் கிருஷ்ணனுடைய கதைகளை கேளுங்கள் அப்போ ரெண்டு பேருமே சொல்கிறவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கார்கள் கேட்பவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் ஏன்னா இந்த அஷ்டாங்க யோகத்தில் உண்மையான நிலை என்னென்னா மனதை நாம் பக்குவப்படுத்துவது கட்டுப்படுத்துவது ஏன்னா பகவானை தான் சொல்கிறார் மனதை கட்டுப்படுத்தணும்னா மனம் வந்து உண்மையிலேயே எதையாவது நினைக்கும் விரும்பும் அதனுடைய சாபம் அதுதான் ஆனால் மனதை நம்ம பிரபத்துட கிருஷ்ணர் மேலே நினைநிறுத்துங்கள் ஸோ என்ன பக்தர்கள் கேட்குறாங்க மனதை வந்து நாம் கிருஷ்ணர் மேலே நிலைநிறுத்தணும் அப்போ கிருஷ்ணனுடைய கதைகளை கேட்க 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 ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ணனுடைய மேலே நம்முடைய மனமானது நிலைநிறுத்தப்படும் ஏன்னா நம்ம வந்து இங்கேருந்து பகவான் புரபர் அழகா சொல்கிறார் நாம் வந்து யோகி அப்படின்னா மனம் எப்பொழுதும் கிருஷ்ணனை நினைக்க பழக வேண்டும் அதனால் தான் நமக்கு வந்து தினந்தோறும் என்ன சொல்கிறார் சாண்டிங் பண்ணுங்கள் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள் நாம் ஜபம் பண்ண பண்ண பண்ணால் தான் பகவானுடைய நாமத்தை சொல்ல காது கேட்க நம்முடைய மனம் எப்பொழுதும் கிருஷ்ணனையே நினைக்கப்படாது அப்படி இல்லைன்னா மனம் எதை எதையோ நினச்சிட்டே இருக்கும் அதனால் தான் இங்கே வந்து அழகாக உதாரணம் சொல்கிறார் நித்தியோ நித்யானம் சேதன சேதானம் ஏன்னா பகவான் மிக பெரியவர் மிகவ நாமெல்லாம் யார் மிகச்சிறியவர் அவர் யார் அனுபவிப்பாளர் நாம் யார் அனுபவிக்கப்படுபவர்கள் அவருக்கு எல்லைக்கு அப்பாற்பட்டவர் எல்லாம் எல்லைக்கு உட்பட்டவர்கள் அதான் சொன்னார் இந்த துவைதம் இருமைவாதம் இருமைவாதம் என்ன அவர் மிகப்பெரியவர் நாம் மிகச்சிறியவர் அதை நாம் கொள்ளணும் ஏன்னா எல்லாம் நினைச்சு நானும் கடவுள் நீயும் கடவுள் அப்படின்னு சொல்லி சில பேர் இருக்காங்க ஜீவாத்மா எப்போவுமே கடவுளாக முடியாது ஜீவாத்மாவுடைய உண்மையான நிலை என்ன அப்படின்னா பகவானுடைய சேவகர் ஸோ அதனால தான் இங்கே தெரியாத சொல்வார் நித்யம் நித்யானம் சேதன சேதனம் அப்போ பகவானுடைய நிலை ஏற்பாடு ஏன்னா இப்போ எல்லாருக்கும் கிருஷ்ணர் அதாவது பகவான்னா முதல்ல யாருன்னு தெரியலை அதனால் பிறப்பாக அழிக்க சொல்வார் பகவான்னா கிருஷ்ணர் ஸோ கிருஷ்ணர் மீது நீ மனது நிலை நிறுத்து ஏன்னா பொதுவாக எல்லோரும் என்ன சொல்லுவோம் பகவான் இறைவன் கடவுள் அப்படின்னு காமனை சொல்லிகிட்டே இருப்பாங்க அது யார் அப்படின்னு தெரியாது இது ஒரு பெரிய பிரச்சனை இறைவன் இறைவன் யார் இறைவன் அப்படின்னா யாராவது சொல்லுவாங்க ஆனால் இங்கே புரோபா தெளிவாக சொல்கிறார் அதான் சொல்கிறார் நித்தியம் நித்தியானம் சேதன சேதானாம் கிருஷ்ணர் ஒருத்தர் தான் கடவுள் அவர் மீது உன்னுடைய மனதை நீங்கள் என்ன செய்யணும் நிறுத்தணும் அதுதான் சொல்கிறார் இப்போ எப்படி சூரியன் வந்தாச்சுன்னா இருட்டுக்கு என்ன இல்லை வெளியே வேலையே இல்லை எப்போ சூரியன் வந்துருச்சோ அப்போ இருட்டுக்கு வேலையில்லை அப்போ நாம் நம்முடைய மனதில் கிருஷ்ணரை கொண்டு வந்துட்டோம்னா இருட்டுக்கு என்ன இல்லை வேலையே இல்லை ஏன்னா இருட்டுனா என்னது மாயா ஏன்னா இந்த உலகத்தில் ரெண்டே விஷயம் தான் ஒன்று கிருஷ்ணர் இல்லைன்னா மாயா ஒன்று நம்ம கிருஷ்ணருக்கு சேவை செய்வோம் இல்லைன்னா நம்ம என் சேவை செய்வோம் மாயைக்கு சேவை செய்வோம் அதனால் தான் பிரபா தெளிவாக சொல்றாரு மனதை வந்து நீங்கள் கிருஷ்ணர் மேலே நினை நிறுத்த பயிற்சி செய்யுங்கள் அப்போ தனிமையான இடத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது ஏன்னா பகவத்கீதை சொல்றார் தனிமையாக இடத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்போ தனியாக இடங்கள் காட்டில் போய் நாம் தனியாக இருக்கணும் அப்படின்னா அது வந்து இப்போ கலியுகத்தில் சாத்தியமில்லை அதனால் தான் புறப தெளிவாக சொல்றார் எங்கே பக்தர்கள் பக்தர்கள் இருந்து நம்ம பகவானை பற்றி பேச்சுகளை செய்திகளை கேட்குறோமோ பேசுகிறோமோ பாடுறோமோ அப்போ அந்த இடம் தான் தனிமையான இடம் பக்தர்கள் இல்லாத இடத்தில் நாம் இருக்கக்கூடாது தனிமையான இடம் அப்படின்னா என்ன அப்படின்னா எங்கே பக்தர்கள் இருக்கிறார்கள் அதனால் புரோபா நமக்கு வந்து ஈஸ்கார்ங்கிற அமைப்பை ஏற்படுத்தி உலகம் முழுதுக்கும் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துட்டார் இன்றைக்கி கிட்டத்தட்ட உலகம் முழுதுக்கும் எல்லா நாடுகளையும் எல்லா இடத்துலையும் ஈஸ்காருங்கிற அமைப்பு இருக்குது அப்போ நம்ம அங்கே போகலாம் அங்கே பக்தருடைய சங்கத்தை எடுத்துக்கொள்ளலாம் அங்கே பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம் அங்கே பகவானை பற்றிய கதைகளை கேட்கலாம் ஆக தனிமையான இடம் அப்படின்னு சொன்னால் பொதுவாக எல்லோரும் என்னச்சுன்னா அது அந்த காலத்தில் இருந்தாங்க காட்டுக்கு போனாங்க இந்த வனப்பிரஸ்தம் அப்படின்னா வனப்பிரஸ்தம் அப்படின்னா அவங்க காட்டுக்கு போயிடுவாங்க தனிமையாக போய் அவங்க அந்த பயிற்சி கடுமையாக எடுப்பாங்க இப்போ கலிபுகத்தில் அது காடு இருக்கிறதே இல்லை அப்போ எங்கே இருக்கணும் தனிமையான இடத்துல இருக்கணும் அப்படின்னா பக்தருடைய சங்கத்திலே இருக்கணும் அதனால தான் பிரபாக சொல்றார் அதனால் நமக்கு வந்து அந்த கிருஷ்ண கான்சியஸஸ் சொசைட்டி அப்படிங்கிறத உருவாக்குங்க இப்போ பல இடங்கள்லாம் கிருஷ்ண கான்சியஸ் சொசைட்டி கோயில் இருக்கும் கோயிலை சுற்றி பக்தர்கள் இருப்பாங்க இப்போ அந்த காலத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அக்ரஹாரம்னு சொல்லுவோம் அக்ரஹாரம்னா கோயில் இருக்கும் கோயில் சுற்றி அக்ரஹாரம் இருக்கும் ஏன்னா கோயிலில் சேவை பண்ணவங்களாம் அங்கே தங்கியிருப்பாங்க அதே மாதிரி தான் இப்போ கிருஷ்ண கான்சியஸ் சொசைட்டி பக்தர்களுடைய சங்கத்தை ஏற்பாடு பண்ணோம்னா அதனால் தான் பக்திக்கு சாதகமாக நம்ம எல்லோரும் கோயில் பக்கத்தில் வந்துடணும் ஏன்னா எது பக்திக்கு சாதகம் இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கிறணும் பக்திக்கு பாதகம் வந்தால் அதை விட்டுறணும் அதனால் நமக்கு வந்து பக்தர்கள் இல்லாத பொழுது பிரச்சனை இல்லை பக்தர்கள் ஆகிட்டோம் அப்படின்னா பக்திக்கு சாதகமாக எங்கெங்கே நமக்கு கோவில் இருக்கோ அங்கே அந்த சொசைட்டியை உருவாக்கிட்டோம்னு வச்சுங்க அப்போ அதுவே அந்த சத்சங்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாயிரும் அதனால் நம்ம தனியாக போய் இருக்கணும் தனியாக போய் வாழணும் காட்டுக்கு போகணும் அந்ததே தேவையில்லை அதை சொல்வார் மௌனமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க மௌனம்னால் என்ன பேசாமல் இருக்கிறது பேசாமல் யாரும் இருக்க முடியாது பேசணும் யாரை பற்றி பேசணும் பகவான் கிருஷ்ணரை பற்றி நம்ம பேசணும் ஸோ புறப்பாராக தெரிய சொல்கிறார் நம்ம எதை செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார் இதை செய்யுங்கிறார் ஸோ அது ரொம்ப முக்கியம் புறப்பாரு வந்து தெரிய சொல்கிறார் அதனால தான் மனதை எப்போதுமே கிருஷ்ணர் மேலே நினைத்து பகவத் கீதா அவர் அடிக்கடி சொல்கிறார் மண்மனா பகமத் பக்தோ பத்யாஜி மாம் நமஸ்குரு உன் மனதை என் மீது நிலைநிறுத்து ஸோ மண்மனா பக்தோ என்னுடைய பக்தனாக மாறு என்னையே வழிபடு ஸோ பகவான் தெளிவாக சொல்கிறார் அதனால தான் கடைசியில் சொல்கிறார் சபை மன கிருஷ்ண பாதார விந்தையோ சபை மன கிருஷ்ண பாதார விந்தையோ எப்போதுமே நம்முடைய மனதை வந்து பகவானுடைய திருப்பாதங்களில் நினைக்கிற மாதிரியாக நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் அதனால தான் பிரபாரம் வந்து பக்தருடைய சங்கம் பக்தி சேவை நம்ம பக்தி சேவையில் ஈடுபடும் இயற்கையிலேயே நமக்கு மனம் மனம்பூரா என்ன ஆயிடும் பகவானுக்கு இன்றைக்கி என்ன செய்யலாம் என்ன சமையல் பண்ணலாம் என்ன அலங்காரம் பண்ணலாம் அவருக்கு சப்போஸ் ஒரு பில்டிங் கட்டணும்னா எப்படி பில்டிங் கட்டலாம் ஆகவே பக்தி சேவை பண்ணும் பொழுது இயற்கையிலேயே நம்முடைய மனம் எல்லாம் பகவானுடைய சேவையில எப்படி நடைமுறைப்படுத்துது அப்போ ஆட்டோமேட்டிக்காக மனமானது பகவான் பட்ட சிந்தனையில் போயிடும் அதனால் புரோபார் வந்து நமக்கு சேவையை கொடுத்துட்டார் சரி நான் போய் தனியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு நான் வந்து எண்பது மாலை ஜபம் பண்ணுறேன் சில பேர் அப்படி இருக்கிறாங்க அது வந்து ப்ரோபார் நாட்டில் கம்னர் சுழல்ல அவர் நீங்கள் பதினாறு மாலை ஜபம் பண்ணுங்கள் பகவானுடைய சேவையில் ஈடுபடுங்க புத்தகங்களை நிறைய விநியோகம் பண்ணுங்கள் பகவானுக்கான கோயில்கள் கட்டுங்க பிரச்சாரம் பண்ணுங்க அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனமானது பகவானுடைய சிந்தனையில் வந்துடும் வேறு எந்த சிந்தனைக்கு போகுது அதனால் புரோபத்தில் இருக்கிற சூரியன் வந்தாச்சுன்னா இருட்டுக்கு வேலையே இல்லை இருட்டுக்கு வேலையே இல்லை சூரியன் யார் கிருஷ்ணர் அதனால் தான் மனதில் எப்போதும் சபை மன கிருஷ்ண பாதார எப்போவுமே நம்முடைய மனதை பகவானுடைய திருப்பாதங்களை நிலைநிறுத்துகிற மாதிரியாக நம்ம வாழ்க்கையை நம்ம பயிற்சி செய்து கொள்ளணும்